வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோங்க. ஸோ TETல வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணவங்களுக்கு 2013 பேட்சுகளுக்கு ஒரு பாதி இருப்பவர்களுக்கு பணி நியமனத்தை வழங்கணும். ஸோ ஏன்னா இவர்களுக்கு வெயிட்டேஜ் முறையை கொண்டு வந்தாங்க. அந்த வெயிட்டேஜ் முறையில் பல்வேறு தரப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. அதனால் அவர்களுக்கு புதிய நியமனத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு அனைத்து தரப்பினருமே கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆசிரியர் சங்கங்கள் முதற்கொண்டு அனைத்து ஆசிரியர் சங்கங்களும் TETல பாஸ் பண்ணவங்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை கொடுங்க அப்படின்ட்டு யோசனைகளை வச்சுருக்காங்க. இதை பற்றி நம்ம பார்க்கலாம். 149 GO ரத்து பண்ணுறாங்களா இல்லையான்றதையும், 400 ஆசிரியர்கள் TETல பாஸ் பண்ண 400 ஆசிரியர்களுடைய இறுதி தீர்ப்பு இன்று வெளியிடுறாங்களா நாளை வெளியிடுறாங்களா அதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோம். TET TRB UGTRBக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் நீங்கள் இலவசமாக டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே லிங்க் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் அங்கே போயிட்டு லிங்கை செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி இந்த UGTRB வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்தது. ஸோ இதனால் UGTRBயுடைய கட் ஆஃப் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் வரும், கவலைப்பட வேண்டாம். ஸோ வேக்கன்சிஸை பொறுத்த வரைக்கும் கூடுதலாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 149 GOவை என்ன செய்வாங்க? ஏன்னா தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பிட்ட மாதிரி 149 GOவை ரத்து செய்கிறதுக்கு உண்டான முக்கிய முடிவுகளை அரசு வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் ஆலோசனை கூட்டங்கள் மூலமாக இதை செயல்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதற்குண்டான முடிவுகளை இன்னும் சில தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். 400 ஆசிரியர்களுக்குண்டான பணி நியமனத்துடைய ஒரு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் வெளியிட போகிறாங்க. இதற்குண்டான ஒரு நீதிமன்ற தீர்ப்பும் வெளியிட போகிறாங்க. ஸோ மக்களே, இந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு சாதகமாக வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. 400 ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை வழங்குங்க, அவங்களுடைய சீனியாரிட்டியை பேஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.